ஆ ஐயோ, எப்படி உக்காந்துருக்க பாரு, சேர் மாதிரி. நேற்றே ஃபோனெல்லாம் பிடுங்கி பிடுங்கி இழுத்த, இப்போ என்ன பாவமாக உக்காந்துட்ருக்குற? ம் டேய் டேய், அழகாக உக்காந்துட்ருக்கிறியேடா, சேர் வேணுமாடா? ம் அழகாக இருக்கிற, கையை பாரு, காலை பாரு, சேர் வேணுமாடா? ஆ திறந்து விடு, உனக்கு இதே தானே வேலை, திறந்து விடு, நல்லா திறந்து விடு. ம் ஷூ, அது ஏன் ஷூ தான், நைட்டு வெளியே போட்டால் நாய் கடிச்சிட்டு தூக்கிட்டு ஆற்றுல போட்டுருது, அதனால் எடுத்து உள்ளே வச்சுருக்கிறேன். இங்கே பாரு, குருவி குருவி குருவியெல்லாம் ஒன்றும் பண்ணக்கூடாது. வெளியில் வச்சப்ப நீ இழுத்து உருட்டியெல்லாம் போட்டிருக்கிற என்ன? ம் கொர் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. போகலையா உள்ளே போகலையாடா? ஆ நான் தான் எடுத்துகிட்டு வரணுமா? பாரு யாரா வர்றாங்களா என்னான்னு. ம் சிப்ஸு தின்ட்டு வந்த தம்பி நேற்று காக்காக்கு வச்சது. ஆமாம், வேணுமா? இன்னைக்கு மண்டை வீங்கி இருக்குடா. மண்டை இப்போ தான் பார்த்தேன், மண்டை ஒரு பக்கம் கொப்பளிச்சிருக்கு, என்ன விஷயம்? இந்த அப்படி பலூன் மாதிரி தெரியுது, மண்டை கொப்பளிச்சிருக்கு ஒரு பக்கம். டெய்லி இதே வேலையாக தான் தெரியுறியா? அப்போ ஓ பாரு, ஃபோனெல்லாம் இழுக்காத, மண்டை ஒரு பக்கம் கொப்பளிச்சிருக்கு. ம் வீர தீர விளையாட்டெல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கிறேன்னு நினைக்கிறேன் நான். ம் இரு வரேன். உள்ளே இருக்கிறியா? ம் ஏம்மா யாருமே காணோம். சரி சாப்பிட்டு போ, பாய். டேய் மெதுவாக சாப்பிடு, யாருமே வரலடா, நீ மட்டும் வந்துடு. காலமே பசியோ? சிப்ஸ் எல்லாம் எடுத்து சாப்பிட்ருக்கிற போல அந்த பக்கம் இருந்தது. ம் தம்பி அங்கே கொஞ்சம் வச்சுருந்தான் காக்காக்கு, அது வேற சாயங்காலம் வருது. ஒரு 2 3 அவங்க சிப்ஸு முறுக்கு மட்டும்தான் சாப்பிடுவாங்க, சோறெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அங்கே சோறு வச்சுருக்கேன் பாரு கீழே. ஆ சோறு அரிசி தண்ணி. நீயும் சோறு சாப்பிட மாட்ட. அப்போ ஒரு தாத்தா அங்கேருந்து ஒரு தாத்தா குறு குருன்னு பார்க்குறாருடா, உன்னைத்தான் பார்க்குறாரு. பாரு எவ்வளோ அழகாக உரித்து சாப்பிட்ற. இவ்வளோ அழகாக உன்னால் மட்டும்தான் உரிக்க முடியும். சரி பாய், என்ன?